மாணவர் மன்ற நிகழ்விலே நடத்தி கொண்டிருக்கின்ற மைமோனா கல்லூரியின் தலைவர் நவ்ஷா மற்றும் பொருளாளர் மற்றும் ஏனைய அங்கத்தவர்கள் அணியரை வெடித்துக் கொண்டோம் இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்காக எமது ஊரில் கலவந்தர்களின் ஒருவரான இஜாஸ் இஸ்மின் உரிமையாளரை இஜா சர்வீர்கள் இந்த மாணவர் மன்ற நிகழ்விலே மிகவும் அழகாக நடைமுறைப்படுத்தி அதுவே தங்களின் தலைமுறைகளை திறமைகளை மிகவும் அழகாக வெளிக்காட்டி வருவீர்கள் நான் வந்து இங்கே இருக்கின்ற போது இந்த மாணவர் மன்ற நிகழ்விலே நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள் அந்த பேச்சுக்காரன் நீங்கள் எடுத்துக்கிற நேரங்கள் கூடிய நேரம் ஒரு விஷயத்தை பேசிக்கொண்டு தோன்றும் போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது நான் வந்திருந்தான் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன் ஏனென்றால் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு குறுகிய காலத்துக்குள் இவ்வாறானவர்களை எமது ஊரில் உருவாக்கி இருக்கின்றது என்கின்ற அடிப்படையில் அந்த மதர்சா நிர்வாகிகளை நான் மிகவும் சந்தோஷமாக அவர்களுக்கு ஒரு அழகாக இருந்த பிள்ளைகளையும் நான் அதை நினைவு கூறிக்கொண்டிருக்கிறேன் விஷாலாவிலிருந்து இன்னும் இன்னும் எதிர்காலங்களில் வளர்ச்சியடைய வேண்டும் என்றால் இருக்கின்ற தனவந்தர்கள் போன்று மீண்டும் மீண்டும் தரகின்றவர்களால் இது முன்னேறும் ஆனால் அதை ஒரு உண்மையாகவே அந்த நிர்வாகம் எடுத்திருக்கின்ற இந்த மாத மாதம் இந்த நிகழ்வினை நடாத்தி அவர்களுக்கு ஒரு ஒரு அரிசல்களை வழங்குகின்ற இந்த நிகழ்வு உண்மையிலே ஒரு மிச்சத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது எந்த ஒரு விஷயமும் நடைமுறையில் நடந்து கொண்டு போயிட்டிருக்கின்ற போது அவர்களுக்கான ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கப்படுகின்ற போதுதான் அவர்களால் அந்த அந்த முன்னேற்றம் ஒன்று அவர்களிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இங்கே பேசியவர்கள் பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்ற போது பேசாதவர்கள் தமக்குள்ளே ஒரு உத்வேகம் உண்டு உணர்வுண்டோ அடுத்த ஆரம்ப மன்றத்தில் நாங்கள் பேச வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு உங்களுக்குள் வருகின்றது என்றால் வந்திருக்கின்றது என்றால் உண்மையிலேயே நிர்வாகம் அளித்திருக்கின்ற இந்த இந்த முயற்சி வெற்றி பெற்றிருக்கின்றது என்றுதான் அர்த்தம் எனவேதான் உங்களுக்கு கூறுகின்றேன் ஹம்திலா இந்த மதரசாவுக்காக நீங்கள் நல்ல பிரயாணம் செய்ய வேண்டும் இவர்களோடு இப்போது இருந்துவிட்டு உங்களது குழந்தைகள் உங்களது மாணவர்கள் உங்களது குடும்பத்தில் உள்ளவர்களை அவர்களுக்கு உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும் விட்டு அமைப்பும் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் வருமான வழிகள் மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டும் அவர்கள் சமூக சேவை அடிப்படையில் தொடர்ச்சியாக இயங்குகின்ற போது அவர்களுக்கு யாராக இருந்தாலும் ஒரு முட்டுக்கட்டையாக வருகின்ற ஒரு விடயம் அந்த உதவிகள் அந்த உதவிகளை நீங்கள் செய்கின்றீர்கள்